Hello coders, welcome back to V K sixty four. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஆங்குலரில் ஒரு நெக்ஸ்ட் டாபிக் பார்க்க போகிறோம். ஸோ இந்த டாபிக் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சர்வீசஸ். ஸோ ஆங்குலரில் ஒரு சர்வீஸ் ஃபைல் எப்படி கிரியேட் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அந்த சர்வீஸ் ஃபைலில் எப்படி டேட்டாலாம் செட் பண்ணுறது, அந்த டேட்டாவை எப்படி எடுத்து போய் நம்ம H T M L ஃபைலெல்லாம் யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம சர்வரை ஸ்டார்ட் பண்ணி ப்ராஜெக்ட் எடுத்து ரன் பண்ணிட்டேன். So okay, so first of all நமக்கு சர்வீஸ் ஃபைலுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம டிஎஸ் ஃபைல்லேருந்து H T M L ஃபைலுக்கு எப்படி டேட்டா ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது அப்படிங்கிறத உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஓகேவா? ஓகே கோடர்ஸ், பார்த்தீங்கன்னா இது நம்மளோட app dot component H T M L component, app app component. இதில் ஒரு H T M L file இருக்கும், ஒரு டிஎஸ் ஃபைல் இருக்கும். இந்த டிஎஸ் ஃபைலில் நம்ம வந்து வேரியபிள்ஸ், ஃபங்க்ஷன்ஸ் இதெல்லாம் வச்சுருப்போம். இங்கே உள்ள டேட்டா வந்து நம்ம H T M L use பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இது வந்து நார்மல் டிரான்சாக்ஷன். ஓகேவா? ஸோ வந்து நம்ம ஃபஸ்ட்டு இதை ஃபஸ்ட்டு எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் save பண்ணிட்டேன். சேவ் பண்ணிட்டு என்ன பண்ணோம்னா நம்மளோட ஆப் டாட் காம்பனண்ட் ஹெச்டிஎம்எல்லையும் டிஎஸ் ஃபைலையும் ஓப்பன் பண்ணுறேன். ஓகேவா? ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா என் டிஎஸ் ஃபைலில் டைட்டில் அப்படின்னு ஒரு வேரியபிள் இருக்குது. ஓகேவா? ஸோ இந்த வேரியபிளாக எடுத்துகிட்டு போய் எப்படி என்னோட டோமில் யூஸ் பண்ண போகிறேன் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்காக என்ன பண்ண போகிறோம்னா இந்த லாஸ்ட் வீடியோ செட்டப்ஸ் வந்து நம்ம லைட்டாக கிளியர் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இதை வந்து நான் கிளியர் பண்ணிட்டேன். ஸோ வேண்டாம், கிளியர் பண்ண வேண்டாம், கமெண்ட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ கமெண்ட் பண்ணியாச்சு. ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோம்னா ஒரு ஹெச்னு வைக்கிறேன். இங்கே வந்து my title அப்படின்னு வச்சுருக்கேன். ஓகேவா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே my title மட்டும்தான் இருக்குது. ஸோ கொஞ்சம் கிளாஸஸ் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகே கோடர்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிளாஸஸ்லாம் அப்ளை பண்ணியாச்சு. ஓகே, இப்போ நமக்கு my title அப்படின்னு இருக்குது. ஸோ இப்போ நார்மலாக என்ன செய்வீங்க ஜேஎஸ் ஃபைலில்? ஸோ இங்கே போயிட்டு உங்களோட டாக்குமெண்ட் டாட் ஸோ டாக்குமெண்ட் அந்த மாதிரி டாக்குமெண்ட் டாட் என்ன பண்ணுவோம், document dot get element by I D. So இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ பட் இங்கே நம்ம அப்படி யூஸ் பண்ண போகிறதில்ல. இங்கே வந்து நம்ம டிஎஸ் ஃபைலில் இருக்க வேரியபிள்ஸை எப்படி ஆக்சஸ் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து இன்டர்பொலேஷன் அப்படின்னு ஒரு மெத்தட் இருக்குது. இன்டர்பொலேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லைங்க. ஸோ ஜஸ்ட் ஒரு ரெண்டு கேர்லி பிரேசஸை யூஸ் பண்ணுறது தான் இன்டர்பொலேஷன். ஸோ இந்த மாதிரி போட்டு உங்கள் வேரியபிள் நேம் என்னவோ அதை நீங்கள் இது உள்ளே போட்டிங்கன்னா என்ன ஆயிரும்னா சேவ் ஆயிரும். அதாவது ஆப் டாட் டிஎஸ்ல உள்ள வேரியபிள் ஆப் டாட் டிஎஸ்ல பார்த்தீங்கன்னா ஆப் டாட் ஹெச்டிஎம்எல்லை நம்ம இன்க்ளூட் பண்ணியிருப்போம், அதோட கனெக்ட் பண்ணியிருப்போம். ஸோ அதனால் இங்கே இருக்க டிஎஸ் ஃபைலில் உள்ள டேட்டாவை இங்கே நேரடியாக யூஸ் பண்ண முடியும். ஸோ அதுக்காக இன்டர்பொலேஷன் யூஸ் பண்ணோம். இன்டர்பொலேஷன்னா ரெண்டு கேர்லி பிரேசஸ் போட்டு அது உள்ள நம்ம வேரியபிள் நேமை கொடுத்துட்டோம்னா அந்த டேட்டா பார்த்தீங்கன்னா இங்கே வந்துடும். பார்த்தீங்களா, ஆங்குலர் ஒன் அப்படிங்கிறது இங்கே வந்துச்சு. ஸோ இந்த டேட்டாவை இப்போ நான் மாற்றுறேன் அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ மாறிடும். ஓகேவா? ஸோ இப்போ வந்து மாற்றிட்டேன் அப்படின்னா இப்போ எனக்கு இது மாறிடும். ஸோ ஓகேவா? ஸோ இது என்ன ப்ராசஸ் அப்படின்னா ஒரு டிஎஸ் ஃபைல்லேருந்து ஒரு H T M L ஃபைலுக்கு எப்படி டேட்டாவை ஷேர் பண்ணணும். இதே நீங்கள் ஒரு ஃபங்க்ஷன்ஸ் கால் பண்ணுறீங்க அப்படின்னா எப்படி கால் பண்ணுறது அப்படின்னா இப்போ நான் ஒரு ஃபங்க்ஷன் எழுதுறேன். ஸோ கிளிக் அப்படின்ற ஒரு ஃபங்க்ஷன் எழுதிட்டு அதில் ஜஸ்ட் ஒரு அலர்ட் மட்டும் வைக்கிறேன். So alert கிளிக்டு அப்படின்னு வைக்கிறேன். ஓகேவா? ஸோ இதை எப்படி கால் பண்ணுறது அப்படின்னா, ஸோ ஒன்றும் இல்லை, நான் இங்கே ஒரு பட்டன் எழுதிக்கிறேன். ஸோ ஸோ கிளிக் அப்படின்னு அந்த பட்டனுக்கு பேர் வச்சுட்டு, ஸோ ஃபங்க்ஷன் எப்படி கால் பண்ணுறது? இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பட்டன் வந்துருச்சு. ஸோ கிளிக் அப்படின்னு ஒரு பட்டன். இப்போ கிளிக் பண்ணுற ஒன்றுமே நடக்கல. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷன் கால் பண்ண போகிறேன். இப்போ வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா கிளிக் ஈவெண்ட்டை கால் பண்ண போகிறேன். ஸோ கிளிக் ஈவெண்ட் கால் பண்ணால் இங்கே என்ன கால் பண்ணணும்னா, ஸோ ஒரு ப்ராக்கெட் போட்டு அதில் கிளிக் அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா அது கிளிக்னு வந்துடும். ஸோ இது உள்ள நம்ம ஃபங்க்ஷனை கால் பண்ணிட வேண்டியதான். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம ஃபங்க்ஷன் இங்கே கால் பண்ணியாச்சுன்னா இந்த ஃபங்க்ஷனை இங்கேருந்து ஆக்சஸ் பண்ணி இப்போ நான் கிளிக் பண்ணுறேன். ஸோ பார்த்தீங்கன்னா கிளிக் அப்படின்னு வந்துச்சு. ஸோ ஃபங்க்ஷன் கால் நடந்துச்சு. ஸோ இந்த மாதிரி தான் நம்ம டிஎஸ் ஃபைலில் உள்ள டேட்டாவை அந்த டிஎஸ் ஃபைலோட ஹெச்டிஎம்எல் ஃபைலில் யூஸ் பண்ணிக்கணும். ஓகேவா? ஸோ இப்போ ஆப் டாட் டிஎஸ்ல உள்ளதை ஆப் டாட் ஹெச்டிஎம்எல்ல மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். ஸோ இப்போ எனக்கு தேவை என்ன தேவைன்னா ஆப் டாட் ஹெச்டிஎம்எல்ல உள்ளதை நான் வந்து நம்மகிட்ட காம்போனன்ட்ஸ் இருக்குது, ஹெட்டர் இருக்குது, ஃபுட்டர் இருக்குது, மெயின் ஹோம் இருக்குது. நான் ஆப்பில் உள்ளதை ஹெட்டருக்கு யூஸ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, அதுக்கு ஒரு வழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இன்புட், அதாவது ஒரு காம்போனன்ட்லேருந்து இன்னொரு காம்போனன்ட் டேட்டாவை ஷேர் பண்ண முடியும். அதுக்கு என்ன பண்ணியிருக்கணும்னா அந்த காம்போனண்ட்டை நம்ம ஆப்புக்குள்ளே யூஸ் பண்ணியிருக்கணும். இப்போது ஆப்லேருந்து நான் ஹெட்டருக்கு அனுப்பணும் அப்படின்னா அந்த ஹெட்டரை நான் ஆப்புக்குள்ளே யூஸ் பண்ணியிருக்கணும். ஸோ அப்போ தான் என்ன பண்ண முடியும்னா ஆப்லேருந்து ஹெட்டருக்கு சென்ட் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ அது ஒரு வழி. ரெண்டாவது வழி என்ன பார்த்தீங்கன்னா service file. Service file create பண்ணிட்டோம்னா எங்கே நாட்டும் நம்ம டேட்டாவை ஷேர் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ அந்த கான்செப்ட் பார்க்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஓகே கோடர்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆப்பில் உள்ள டே டிஎஸ் ஃபைலில் உள்ள டேட்டாவை நான் ஹெட்டருக்கு சென்ட் பண்ணணும். ஸோ ஹெட்டரில் நான் அதை யூஸ் பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னா, ஸோ நான் இங்கே டிஎஸ் ஃபைல்லேருந்து என்ன பண்ணுவேன் அப்படின்னா, ஸோ நம்ம டிஎஸ் ஃபைலில் தான் டேட்டா இருக்குது ஆக்சுவலாக. ஸோ அதை வந்து நம்ம இந்த டிஎஸ் ஃபைலுக்கு ஷேர் பண்ணுவோம். ஸோ அதுக்கு எப்படி ஷேர் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்புட் அப்படின்ட்டு ஒன்று யூஸ் பண்ணுவோம். ஸோ இந்த டேட்டா எப்படி ட்ரான்ஸ்ஃபர் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த டிஎஸ் ஃபைல்லேருந்து இந்த டிஎஸ் ஃபைலுக்கு வந்து, ஸோ அங்கேருந்து எங்கே போகும்னா மறுக்கா ஹெச்டிஎம்எலுக்கு போகும். ஸோ ஓகேவா? அந்த ஃப்ளோ உங்களுக்கு புரியுதா? ஸோ எப்பயுமே டிஎஸ் ஃபைலில் இருந்தால் ஹெச்டிஎம்எல் ஃபைலுக்கு இந்த ஃப்ளோ போகும். ஸோ இந்த இதை இப்போ எப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஸோ இந்த டிஎஸ் ஃபைலில் நமக்கு என்ன இருக்குது, டைட்டில் இருக்குது. நம்ம ஹெட்டரை வந்து இப்போ நம்ம அன்கமெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து நான் ஹெட்டரை வந்து என்ன பண்ணுறேன், இங்கேருந்து எடுத்து ஸோ இங்கே போட்டுக்கிறேன். ஸோ இப்போ வந்து நம்ம ஹெட்டர் வந்துருச்சு. ஸோ இந்த ஹெட்டர்னு இருக்குது பார்த்தீங்களா, இந்த டைட்டிலுக்கு பதிலாக நம்ம இந்த டைட்டில் அங்கே சென்ட் பண்ண போகிறோம். ஸோ அதை எப்படி சென்ட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, இப்போ நான் ஹெட்டர் காம்பனண்ட் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஸோ ஹெட்டர் ஹெச்டிஎம்எல்லையும் டிஎஸ்ஐயும் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஸோ நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, நம்ம டிஎஸ் ஃபைல்லேருந்து போகிற டேட்டாவை இந்த டிஎஸ் ஃபைல் வழியாக தான் வாங்க முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம ஹெட்டர் டாட் டிஎஸ் வாங்கிட்டு அங்கே வந்து வாங்குறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம இன்புட்டாக வாங்கணும். ஓகேவா? ஸோ அதுக்கு வந்து இன்புட் அப்படின்ட்டு ஒரு மெத்தட் இருக்குது. ஸோ இந்த ஃபங்க்ஷனை இங்கே வந்து நம்ம இப்படி கால் பண்ணிவிட்டு நமக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத இங்கே சொல்லிக்கலாம். ஸோ எனக்கு வந்து டைட்டில் வேணும். ஸோ இந்த நேம் வந்து நீங்கள் என்னென்ன வச்சுக்கலாம். ஸோ அதை வந்து யூஸ் பண்ணும்போது மட்டும் யூஸ் பண்ணுங்க. ஸோ டைட்டில் டைட்டில் குழப்பாமல் நான் இங்கே வந்து My name அப்படின்னு வச்சுக்கிறேன். ஸோ வேரியபிள் வச்சுட்டு ஸோ not simple வச்சு ஸ்ட்ரிங் அப்படின்னு வச்சுக்கிறேன். ஸோ இந்த not simple என்ன பண்ணோம்னா அதுக்கு வேல்யூ வராத வரைக்கும் அந்த இடத்துல நல்லா மெயின்டைன் பண்ணும். ஓகேவா? ஸோ வச்சுட்டு என்ன பண்ணுறேன் அப்படின்னா நம்ம ஃப்ளோ படி என்ன பண்ணோம், டிஎஸ் ஃபைலில் உள்ள டேட்டாவை தான் ஹெச்டிஎம்எல் ஃபைலில் யூஸ் பண்ண முடியும். ஸோ அதனால் என்னோட ஹெட்டரில் இப்போ மை நேம்னு ஒரு வேரியபிள் இருக்குது. அதை நான் என்ன பண்ணுறேன்னா ஹெட்டரில் இங்கே யூஸ் பண்ணுறேன். ஸோ ஹெட்டருக்கு பக்கத்தில் இன்டர்பொலேஷன் போட்டு ஸோ my name அப்படின்னு யூஸ் பண்ணிட்டேன். ஓகேவா? ஸோ இப்போ யூஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பார்த்தீங்கன்னா ஹெட்டர் மட்டும் தான் இருக்குது, வேறு எந்த டேட்டா இல்லை. ஏன்னா நம்ம இன்னும் ஆப் டாட் காம்பனண்ட் ஹெச்டிஎம்எல்லேருந்து நம்ம டேட்டாவை சென்ட் பண்ணலை. ஸோ இப்போ சென்ட் பண்ணுறது எப்படின்னா, ஸோ நார்மலாக இங்கே வந்து ஒரு ஆட்ரிபியூட் மாதிரி ஸோ my name அப்படிங்கிற டைப்னா வரும். ஸோ அதில் வந்து உங்களுக்கு என்ன வேணும், இப்போ வந்து நான் விகே சிக்ஸ்டி ஃபோர் அப்படின்னு வேணும் அப்படின்னு சென்ட் பண்ணுறேன்னா ஸோ இங்கே வந்து ஷேர் ஆயிரும். ஸோ விகே சிக்ஸ்டி ஃபோர்னா இப்போ டைட்டில் அப்படின்னு சென்ட் பண்ணுறேன். ஸோ டைட்டில்னு சென்ட் பண்ணிருக்கேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அது டைட்டில் மாறிட்டு. ஓகே, நீ என்ன சொன்ன இப்போ என்னடா பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்காதீங்க. ஸோ நம்ம இப்போ நான் என்ன சொன்னேன், டிஎஸ் ஃபைல்லேருந்து இந்த டிஎஸ் ஃபைலுக்கு டேட்டா போகும், அங்கேருந்து ஹெச்டிஎம்எல் வரும். நீ டிஎஸ் ஃபைல்லேருந்து அனுப்பவே இல்லையடா, ஹெச்டிஎம்எல் ஃபைல்லேருந்து டிஎஸ் ஃபைலுக்கு போய் மறுக்கா ஹெச்டிஎம்எல் ஃபைலுக்குள்ள இப்போ டேட்டா வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரியும் பண்ணலாம். ஸோ இது வந்து டேரெக்டாக பண்ணுறது. ஸோ நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த மாதிரியும் நம்ம பண்ணலாம். ஸோ இந்த ரெண்டு வழியும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ இது இப்போ நம்ம நேரடியாக கொடுக்கும்போது நம்ம நேரடியாக அந்த டேட்டாவை கொடுத்துட்டோம். அதே நீங்கள் டிஎஸ் ஃபைலில் உள்ள டேட்டாவை தான் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு வழி இருக்குது. அது எப்படி கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ டிஎஸ் ஃபைலில் என்கிட்ட ஒரு வேரியபிள் இருக்குது. என்ன வேரியபிள் இருக்குது? டைட்டிலுங்கிற வேரியபிள் இருக்குது. ஸோ டைட்டில் வேரியபிள் தான் நான் இங்கே கொடுக்க போகிறேன் அப்படின்னா நீங்கள் என்ன நினைப்பீங்க, இன்டர்பொலேஷன் மட்டும் கொடுத்துடலாம் அப்படின்னு. ஸோ இன்டர்பொலேஷன் போட்டு டைட்டில் அப்படின்னு கொடுத்தா என்ன ஆகுது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ ஓகே, பார்த்தீங்களா வந்துடுச்சு. ஸோ இன்டர்பொலேஷன் போட்டும் கொடுக்கலாம். ஸோ இன்டர்பொலேஷன் போடாமல் நேரடியாகவும் கொடுக்க முடியும். ஸோ இப்போ இன்டர்பொலேஷன் போட்டதுனால இந்த விகே சிக்ஸ்டி ஃபோர் வந்துச்சு. ஸோ கரெக்டாக ஒர்க் ஆகுதா அப்படின்னு ரெண்டு மைனஸ் போட்டு பார்ப்போம். ஸோ ஓகே, கரெக்டாக ஒர்க் ஆகுது. ஸோ இப்போ இது இன்டர்பொலேஷன் மூலியமாக நீங்கள் வந்து சென்ட் பண்ணீங்க. இன்டர்பொலேஷன் இல்லாமல் எப்படி சென்ட் பண்ணுறது அப்படின்னா, ஸோ இன்டர்பொலேஷனை நான் போடலை. ஸோ போடாமல் நம்ம நார்மலாக சென்ட் பண்ணால் என்ன ஆகும்னா ஸ்ட்ரிங்காக தான் போகும். பாருங்கள், ஸ்ட்ரிங்காக தான் போயிடும். இல்லை எனக்கு அந்த டேட்டா தான் போடணும்னா ஒன்றும் இல்லை, இந்த வேரியபிளுக்கு ஒரு ஸ்கொயர் ப்ராக்கெட்டை போட்டு விட்ருங்க. போட்டிங்கன்னா இது வேரியபிள் ஆக்சஸ் ஆயிரும், இது வந்துடும். ஓகேவா? ஸோ டேரெக்டாக ஸ்ட்ரிங்கை கொடுக்கலாம், இல்லைனா இன்டர்பொலேஷன் யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி வேரியபிள் கொடுக்கலாம், இல்லைனா இந்த மாதிரி டேரக்டிவ் மாதிரி யூஸ் பண்ணி நம்ம வேரியபிளாக கொடுக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி நம்ம காம்போனண்ட்டுக்குள்ளே யூஸ் பண்ணியிருக்க காம்போனண்ட்டுக்கு டேட்டாவை ஷேர் பண்ண முடியும். ஓகேவா? ஆனால் இப்போ நம்மகிட்ட என்ன இருக்குது, நிறைய காம்போனன்ட் இருக்குது. இப்படி ஒரு ஒரு காம்போனண்ட்டுக்கு ஆனால் இங்கேருந்தே இந்த ஒரே டேட்டாவே மாறி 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 அனுப்புறது கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி இருக்கலாம். அது கொஞ்சம் யூஸ் கேஸில் அந்தளவுக்கு இருக்காது. ஓகேவா? ஸோ அதனால் என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஸோ இந்த டேட்டாவெல்லாம் மொத்தமாக ஒரு இடத்துல வச்சுக்கலாம் அப்படிங்கிற கான்செப்ட்டுக்கு வந்தாங்க. ஓகேவா?
ஓகே, ஸோ மொத்தமாக ஒரு இடத்துக்கு வச்சோம்னா அந்த இடத்துல இருந்து நம்ம எல்லா இடத்துக்கும் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு கான்செப்டை கொண்டு வந்தது தான் சர்வீஸ். ஸோ நம்ம ஒரு சர்வீஸ் ஃபைல் கிரியேட் பண்ணியாச்சுன்னா என்ன ஆகும்னா, ஸோ இங்கேருந்து நம்ம எல்லா ஃபைலுக்குமே நம்மகிட்ட இருக்க எல்லா காம்போனண்ட்டுக்குமே ஒரே இடத்துல இருந்து டேட்டாவை சென்ட் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இங்கேருந்து ஆப்புக்கு சென்ட் பண்ணலாம். ஸோ மறுக்க அங்கேருந்து அப்படியே ஹெச்டி ஹெட்டருக்கு சென்ட் பண்ணலாம். ஸோ நம்மளோட வேறு என்னென்ன காம்போனன்ட் இருக்குது எல்லா காம்போனண்ட்டுக்கும் சென்ட் பண்ணலாம். ஸோ இது சர்வீஸ் ஃபைல். ஸோ இந்த சர்வீஸ் ஃபைலை இப்போ எப்படி கிரியேட் பண்ணி இந்த மாதிரி டேட்டாவை ஷேர் பண்ணது பார்க்கலாம். ஸோ இந்த ஃப்ளோ மட்டும் புரிஞ்சுக்கோங்க. சர்வீஸ் ஃபைல்லேருந்து டேட்டா வந்தாலும் ஃபஸ்ட்டு டிஎஸ்க்கு தான் வரும். டிஎஸ்ல இருந்தால் நம்ம அடுத்து ஹெச்டிஎம்எலுக்கு ஆக்சஸ் பண்ண முடியும். ஸோ சர்வீஸ் ஃபைல்லேருந்து டேரெக்டாக ஆப் காம்போனன்ட்க்கு அனுப்பிக்கலாம், அங்கேருந்து டேரெக்டாக ஹெட்டருக்கும் அனுப்பிக்கலாம். ஓகேவா? ஸோ இதை நம்ம இப்போ பண்ணி பார்க்கலாம். ஓகேவா? Okay, so service file create பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கமாண்ட் லைன் இருக்குது, சிஎல்ஐ யூஸ் பண்ணி. ஸோ அந்த கமாண்ட் லைன் இப்போ என்னென்னு நம்ம பார்க்கலாம். ஓகே கூட, so N G generate service service name. So இதுதான் அந்த கமாண்ட். ஓகேவா? ஸோ ஜீனா ஜெனரேட் எஸ் ஃபார் சர்வீஸ். ஓகேவா? ஸோ அதை ஷார்ட் ஃபார்மாக நான் எழுதியிருக்கேன் என்ஜிஜிஎஸ். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம கமாண்டில் போட்டு பார்க்கலாம். ஸோ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா டாஸ்க் அப்படின்ற ஒரு சர்வீஸ் ஃபைல் கிரியேட் பண்ண போகிறோம். Okay, so N G generate service. So services அப்படின்னு ஒரு ஃபோல்டர் கிரியேட் பண்ணிக்கிறேன். ஸோ அந்த ஃபோல்டருக்குள்ளே டாஸ்க் அப்படின்னு ஒரு சர்வீஸை கிரியேட் பண்ண போகிறேன். ஓகேவா? ஸோ இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், ஜஸ்ட் என்டர் கிளிக் பண்ணுறேன். எனக்கு ரெண்டு ஃபைல் கிரியேட் ஆயிருக்கு. ஸோ சர்வீசஸ் அப்படிங்கிற ஒரு ஃபோல்டருக்குள்ளே எனக்கு ரெண்டு ஃபைல் கிரியேட் ஆயிருக்கு. So task service dot T S, task service dot spec dot T S. இந்த spec dot T S spec dot T S நிறைய இருக்குது. அதெல்லாம் என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து டெஸ்ட் ஃபைலுக்காக, அதாவது டெஸ்ட் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுற ஃபைல்ஸ். ஓகேவா? ஸோ அதை பற்றி நம்ம இப்போ பெருசாக பேச வேணாம், பின்னாடி பேசலாம். ஓகே, இப்போ எனக்கு டாஸ்க் சர்வீஸ் கிரியேட் ஆகிட்டு பார்த்தீங்கன்னா அதில் ஒன்றுமே இல்லை, அது ஒரு கிளாஸ் தான். அந்த கிளாஸில் மேலே பார்த்தீங்கன்னா இன்ஜெக்டபிள் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கும். ஸோ இந்த இன்ஜெக்டபிள் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம இந்த கிளாஸை நம்ம ரூட்குள்ளே, நம்ம ரூட்னா என்னென்னா நம்ம ப்ராஜெக்ட் தான் நம்ம ரூட். நம்ம ரூட்குள்ள காம்போனன்ட்ஸில் எந்த இடத்துல வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு பேர் தான் இன்ஜெக்டபிள். ஸோ இன்ஜெக்டபிளுக்கு இன்னொரு அர்த்தம் இருக்குது, அதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத. ஓகேவா? ஸோ நார்மலாக கிளாஸ்னால் எப்படி யூஸ் பண்ணுவோம், ஒரு நியூ இன்ஸ்டன்ஸ் கிரியேட் பண்ணி அதுக்கப்புறம் அதில் இருக்கிற டேட்டாவெல்லாம் ஆக்சஸ் பண்ணுவோம். ஸோ இங்கே இது இன்ஜெக்டபிளாக இருக்கிறதுனால நமக்கு ஆங்குலர் என்ன பண்ணோம்னா அதுவாகவே ஒரு கிளாஸ் அது கிரியேட் பண்ணி கொடுத்துரும். அது ஜஸ்ட் நம்ம எடுத்து யூஸ் பண்ணால் மட்டும் போதும். ஓகே, இப்போ அது எப்படிலாம் நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் இங்கே ஒரு வேரியபிள் கிரியேட் பண்ணிக்கிறேன். ஸோ யூசர் டேட்டா அப்படின்னு வச்சுக்கிட்டு ஒரு வேரியபிள் கிரியேட் பண்ணுறேன். இல்லை யூசர் நேம்னு வச்சுக்கலாமே. யூசர் நேம் அப்படின்னு ஒரு டேட்டா கிரியேட் பண்ணி அதை ஸ்ட்ரிங் டேட்டா வச்சுக்கிறேன். ஸோ ஸ்ட்ரிங் அதுக்கு ஒரு வேல்யூ கொடுத்துட்றேன். ஸோ என்ன கொடுக்கேன் அப்படின்னா அர்ஜுன் அப்படின்னு ஒரு ரே ரேண்டமாக ஒரு நேம் கொடுத்துட்டேன். ஸோ ஓகேவா? ஸோ இந்த நேமை எனக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஓகே, இந்த நேம் எனக்கு என்ன பண்ணணும்னா ஹெடர்லேயும் கொண்டு வரணும். சேம் டைம் என்னோட ஆப், இது வந்து நம்மளோட ஹெடர் காம்பனன்ட். ஸோ அதை ஆப்குள்ளே யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம ஆப்லேருந்து சென்ட் பண்ணது இந்த டைட்டில். ஓகேவா? ஸோ ஆப்லேருந்து சென்ட் பண்ணாமல் சர்வீஸ் ஃபைல்லேருந்து எடுத்து வந்து ஹெடர்லேயும் சென்ட் பண்ண போகிறோம், தென் ஆப்லேயும் சென்ட் பண்ண போகிறோம். ஸோ அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? சர்வீஸ் ஃபைல் கிரியேட் பண்ணியாச்சு. இங்கே யூசர் நேம் இருக்குது. ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஹெடர் டிஎஸ்க்கு போயிடும். ஸோ நம்ம ஃப்ளோ படியே என்ன சொன்னோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெயிட் மினிட். ஓகே, நம்ம ஃப்ளோ படி என்ன சொன்னோம்? ஸோ சர்வீஸில் இருந்து அந்த டிஎஸ் ஃபைலுக்கு சென்ட் பண்ணுவோம். அந்த டிஎஸ் ஃபைல்லேருந்து ஹெச்டிஎம்எல் ஃபைல் வந்துடும். ஸோ இந்த மாதிரி தான் அந்த ஃப்ளோ வந்து ஒர்க் ஆகும். ஓகேவா? ஓகே, ஸோ அந்த மாதிரி தான் அந்த ஃப்ளோ ஒர்க் ஆகும். ஸோ அந்த ஃப்ளோ மட்டும் தாங்க சர்வீஸ் டிஎஸ் ஃபைல், அந்த டிஎஸ் ஃபைல்லேருந்து நம்ம காம்பனன்ட் ஃபைலோட டிஎஸ் ஃபைல், அங்கேருந்து ஹெச்டிஎம்எலுக்கு போகும். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு நம்ம ஹெடர் டிஎஸ்க்கு போக போகிறோம். ஓகேவா? So header component T S file வந்தாச்சு. இங்கே நீங்கள் என்ன பண்ண வேண்டியது இருக்கும் அப்படின்னா ஒரு கன்ஸ்ட்ரக்டார் அதில் இருக்கும். ஸோ நம்ம இங்கே வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஸ்டேட்டாவே ஸ்டேட்டாவே கொடுத்துருப்பாங்க. ஸோ கிளாஸ்னாலே கன்ஸ்ட்ரக்டாக இருக்கிறது காமன் தான். ஸோ நீங்கள் அந்த நம்மளோட JavaScript class video, TypeScript class வீடியோலாம் பார்க்கலன்னா அதை பார்த்துட்டு வந்துருங்க. ஸோ உங்களுக்கு நல்ல ஒரு ஐடியா கிடைச்சிடும் கன்ஸ்ட்ரக்டர் பற்றி. ஸோ கன்ஸ்ட்ரக்டார் அப்படின்னு போட்டு நம்ம வந்து கன்ஸ்ட்ரக்டரை கால் பண்ணிட்டோம். ஓகேவா? நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், இது என்ன பண்ணோம்னா இன்ஜெக்டபிள் இருக்கிறதுனால ஆங்குலரே நமக்கு வந்து ஆப்ஜெக்டை க்ரியேட் பண்ணி கொடுத்துரும். நம்ம நியூ இன்ஸ்டன்ஸ்லாம் க்ரியேட் பண்ண வேண்டாம் அப்படின்ட்டு. ஸோ அதனால் நம்ம இங்கே என்ன பண்ணலாம்னா நம்ம இங்கே இன்ஸ்டன்ஸ்லாம் க்ரியேட் பண்ணாமல் டேரெக்டாக கன்ஸ்ட்ரக்டர்லேயே நம்ம ஆப்ஜெக்டை ஒரு வேரியபிளாக வாங்கிக்கலாம். So private, so variable name என்ன கொடுக்க போகிறேன் அப்படின்னா my service அப்படின்னு கொடுத்துக்கிட்டேன். ஸோ இப்போதைக்கு ஓகேவா, மை சர்வீஸ்னு கொடுத்துட்டு ஸோ நம்ம டாஸ்க் சர்வீஸ் கிளாஸை இங்கே இம்போர்ட் பண்ணிட்டா மட்டும் போதும், நம்ம சர்வீஸ் நமக்கு கிடைத்து விட்டது. ஓகேவா? இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா இங்கே மை நேம்னு ஒரு வேரியபிள் வச்சுருக்கேன்னா இந்த மை நேம்ங்கிற வேரியபிளுக்கு இந்த வேல்யூவை நான் செட் பண்ண போகிறேன். ஓகேவா? ஸோ அது எப்போ செட் பண்ணணும்? இல்லை my name வேண்டாம், நம்ம இன்னொரு வேரியபிள் க்ரியேட் பண்ணிக்கலாம். ஸோ my நேம்ங்கிறது இன்புட் வேரியபிளாக இருக்குது. ஓகேவா? ஓகே, யூசர் அப்படின்ட்டு யூசர் அப்படின்ற ஒரு வேரியபிள் க்ரியேட் பண்ணிக்கலாம். ஸோ அதை என்ன வச்சுக்கிட்டேன்னா ஸ்ட்ரிங் அப்படின்னு வச்சுக்கிறேன். ஓகே, ஸ்ட்ரிங் அப்படின்னு வச்சுக்கிட்டேன். ஸோ இதுக்கு வந்து வேல்யூ செட் பண்ண போகிறேன். ஓகேவா? என்ன செட் பண்ண போகிறேன் அப்படின்னா ஸோ இந்த கன்ஸ்ட்ரக்டார். ஸோ கன்ஸ்ட்ரக்டார் என்ன பண்ணுவோம், நம்ம காம்பனண்ட் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எப்போ இனிஷியலைசேஷன் ஆகுதோ அப்போ வந்து அது ரன் ஆகும். ஓகேவா? ஸோ அதனால் this dot user equals to என்ன பண்ண போகிறோம்னா this dot my service. My சர்வீஸில் தான் என்னது இருக்குது, யூசர் நேம் இருக்குது. ஸோ இப்போ டாட் போட்டோம்னா யூசர் நேம் வரும். ஸோ யூசர் நேமை செட் பண்ணிட்டேன். ஸோ இப்போ நம்மளோட ஃப்ளோவில் என்னது சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்துருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்வீஸ் ஃபைல்லேருந்து டிஎஸ் ஃபைலுக்கு டேட்டாவை எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ டிஎஸ் ஃபைல்லேருந்து ஹெச்டிஎம்எல் ஃபைலுக்கு எடுத்துகிட்டு வர போகிறோம். ஸோ ஹெட்டர் இருக்குது. ஸோ ஹெட்டரில் இங்கே ஒரு ஹெச் ஒன் மட்டும் தான் இருக்குது. நான் இங்கே வந்து ஒரு பேராகிராஃப் வச்சுக்கிறேன். பேராகிராஃபுக்குள்ளே நான் ஒரு இன்டர்பொலேஷன் வச்சு அதில் என்ன வைக்க போகிறோம்னா யூசர் அப்படின்னு வச்சிட்டேன். இப்போ போய் நான் அவுட்புட்டில் பார்க்குறேன், பாருங்க அர்ஜுன் அப்படின்னு வந்துருச்சு. ஓகேவா? சக்ஸஸா? எதுக்கு ஹெட்டரில் வைக்கின்ட்டு ஆப்புக்குள்ளே வச்சிருக்க அப்படின்னு கேட்காதீங்க. ஸோ ஹெட்டரில் தான் நம்ம வச்சுருக்கோம். ஸோ அந்த பிஜி கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, அது வந்து அது உள்ள மட்டும்தான் இருக்குது. ஸோ இப்போ நான் கண்ட்ரோல் அடிச்சுட்டு ஒரு டிவுக்குள்ளே இங்கே நான் போட்டேன்னா, இல்லை டிவுக்குள்ளே கூட போட வேண்டாம், இந்த பியை இங்கேருந்து எடுத்துட்டு இந்த அப்புறம் மை நேமுக்கு அப்புறம் ஒரு மைனஸ் போட்டு அங்கே யூசர் அப்படின்னு போட்டோம்னா கரெக்டாக வந்துடும். ஸோ யூசர் அப்படின்னு செட் பண்ணியாச்சுன்னா இப்போ பாருங்க, எடா காணோம், ஆ இந்தா இருக்கு அர்ஜுன். ஓகே ஓகே அர்ஜுன் அப்படிங்கிற டேட்டா வந்துருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம், சர்வீஸ் ஃபைல்லேருந்து ஹெடருக்கு எப்படி டேட்டாவை சென்ட் பண்ணுறது அப்படின்னு பார்த்துட்டோம். ஸோ அதே மாதிரி ஆப்புக்கும் பண்ணிடலாம். So same time constructor open பண்ணிடுவோம். ஸோ கன்ஸ்ட்ரக்டர் அதில் ப்ரைவேட் my service. இந்த my service அப்படிங்கிறத நம்மளா வைக்கிற பேர் தான், என்ன பேர்னு வச்சுக்கலாம். எப்பயுமே பேர் இருக்கும்போது டெஸ்கிரிப்டிவாக ஒரு நேம் வைங்க, அது யார் பார்த்தாலும் புரியணும் அந்த மாதிரி. ஸோ இங்கே டாஸ்க் சர்வீஸ் அப்படின்னு வச்சுட்டு ஒரு வேரியபிள் க்ரியேட் பண்ணிக்கிறேன். ஸோ இங்கேயும் சேம் டைம் யூசர் டேட்டா அப்படின்னு க்ரியேட் பண்ணுறேன். இங்கே ஒரு வேரியபிள் வேறு நேம் க்ரியேட் பண்ணியிருக்கேன். ஸோ ஸ்ட்ரிங் அப்படின்னு போட்டுக்கிட்டேன். ஸோ இந்த வேரியபிள் நேம்லாம் நீங்கள் வைக்கிறது தான். ஸோ டேட்டா ஆக்சஸ் மட்டும் கரெக்டாக பண்ணிக்கணும் போதும். ஸோ என்ன பண்ணுறோம், this dot user data equals to this dot my service dot user name. So இந்த மாதிரி இங்கே நான் கால் பண்ணிவிட்டு என்னோடய app dot H T M L file போயிட்டு இங்கே என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, சேம் டைம் ஒரு பி போட்டு யூசர் டேட்டா அப்படின்னு இங்கே கால் பண்ணிட்டோம்னா என்ன ஆயிரும் அப்படின்னா, எனக்கு இந்த யூசர் டேட்டா பார்த்தீங்களா அர்ஜுன் வந்துருச்சு. ஓகேவா? ஸோ இந்த ஃப்ளோவில் நம்ம என்னெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஒரு டிஎஸ் ஃபைல்லேருந்து ஒரு ஹெச்டிஎம்எல் ஃபைலுக்கு எப்படி டேட்டா ஷேர் பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்தோம். அதுக்கப்புறம் ஒரு காம்பனண்ட்குள்ளே இருக்கிற காம்பனண்ட்டுக்கு எப்படி டேட்டா ஷேர் பண்ணுறது அப்படின்னு பார்த்தோம். இப்போ நமக்கு ஆப் காம்பனண்ட்குள்ளே ஹெட்டர் இருக்குது, அந்த ஹெட்டருக்கு ஆப்லேருந்து எப்படி டேட்டா சென்ட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்தோம். தென் இதுக்கு எல்லாத்துக்கும் காமனாக ஒரு சர்வீஸ் ஃபைல் வச்சுட்டு அதுலேருந்து எல்லா காம்பனண்ட்டுக்கும் எப்படி டேட்டா ஷேர் பண்ணுறதுன்னு பார்த்துருக்கோம். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம சர்வீஸ் ஃபைல்லேருந்து இந்த மாதிரி டேட்டா மட்டும் தான் ஷேர் பண்ண முடியுமா அப்படின்னு இல்லை. ஸோ ஃபங்க்ஷன்ஸுமே இங்கேருந்து எடுக்கலாம். இப்போ நான் ஃபங்க்ஷன் ஒரு ஃபங்க்ஷன் எழுதுறேனே. ஓகே, ஆன் கிளிக் அப்படின்னு ஒரு ஃபங்க்ஷன் எழுதுறேன். ஸோ ஆன் கிளிக் ஒரு ஃபங்க்ஷன் எழுதிட்டு alert I am from service file, I am from service file அப்படின்னு வச்சுட்டேன். ஓகேவா? ஸோ இப்போ நம்மகிட்ட ஒரு பட்டன் இருக்குது, இந்த பட்டனில் இந்த ஃபங்க்ஷனை கால் பண்ண போகிறோம். ஓகேவா? ஓகே, அதை எப்படி கால் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகேவா? ஸோ இங்கே போயிட்டு என்ன பண்ணுறோம், ஸோ நம்ம சர்வீஸ் பேர் என்ன, ஓகே my சர்வீஸுங்க இந்த ஆக்சஸ் பண்ணி. ஸோ இங்கேருந்து இங்கே ஃபஸ்ட்டு நம்ம டிஎஸ் ஃபைலுக்கு தானே டேட்டா வரும். ஓகே, ஸோ டிஎஸ் ஃபைலில் ஃபஸ்ட்டு நம்ம அந்த ஃபங்க்ஷனை வாங்கிக்கலாம். ஸோ இங்கே நம்ம ஏற்கனவே கிளிக்னு இந்த ஃபங்க்ஷன் வச்சுருக்கோம்ல, இந்த ஃபங்க்ஷனுக்குள்ள என்ன பண்ண போகிறோம்னா அந்த ஃபங்க்ஷனை கால் பண்ணி விட போகிறோம். ஓகேவா? ஸோ இங்கே என்ன பண்ணுறோம், this dot My service dot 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 on click அப்படின்னு நீங்கள் கால் பண்ணி விட்டாச்சுன்னா, ஸோ இங்கே என்ன பண்ணியிருக்கோம், ஸோ இது இங்கே அதே ஃபங்க்ஷன் இப்போ கால் பண்ணால் போதும். ஸோ கிளிக், ஸோ கிளிக்குள்ளே என்ன பண்ணியிருக்கோம்னா ஆன் கிளிக்கை கால் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ போய் நான் கிளிக்கை கால் பண்ணோம்னா I am from service file அப்படின்னு வந்துச்சு. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸையும் நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா சர்வீஸ் ஃபைல்லேருந்து கால் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஓகே கூட. ஸோ இந்த வீடியோவில் நம்ம சர்வீஸ் ஃபைலை பற்றி பார்க்கும்போது அதோட தொடர்புடைய நிறைய டாபிக்ஸையும் கவர் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம சர்வீஸ் ஃபைல் பார்க்க வந்து ஒரு மூணு டாபிக் அளவுக்கு நம்ம கவர் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஒன் பை ஒன்னாக செஞ்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு டாப்பிக்கில் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா டிஎஸ் ஃபைல்லேருந்து நம்ம ஹெச்டிஎம்எல் ஃபைலுக்கு எப்படி டேட்டாவையோ இல்லை ஃபங்க்ஷன்ஸ் டேட்டாவை ஷேர் பண்ணுறதுன்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் ஃபங்க்ஷன்ஸ் எப்படி எடுத்து யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்தோம். ஃபஸ்ட்டு நீங்கள் ட்ரை பண்ணும்போது இந்த ஒரு காம்பனண்ட்டுக்கு மட்டும் ட்ரை பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம்னா நெக்ஸ்ட் என்ன பண்ணோம், ஸோ அங்கேருந்து நம்ம ஹெட்டர் ஃபைலை யூஸ் பண்ணியிருந்தோம். ஸோ ஆப் காம்பனண்ட்குள்ளே ஹெட்டர் ஃபைலை யூஸ் பண்ணியிருந்தோம். அந்த ஆப்லேருந்து ஹெட்டருக்கு எப்படி டேட்டாவை சென்ட் பண்ணுறது அப்படிங்கிறத ரெண்டாவதாக பார்த்தோம். ஸோ அந்த ரெண்டாவதாக பார்த்து நீங்கள் ரெண்டாவதாக ட்ரை பண்ணுங்கள். ஸோ லாஸ்ட்டாக என்ன பார்த்தோம்னா சர்வீஸ் ஃபைல், இது எல்லாத்துக்கும் காமனாக எனக்கு வந்து இப்போ எங்கள் ஆப்பில் இருக்கிறது ஹெட்டருக்கு மட்டும் தான் அனுப்ப முடிஞ்சிச்சு. எனக்கு இன்னும் ஃபுட்டர் இருக்குது, மெயின் இருக்குது, ஹோம் இருக்குது, இந்த மாதிரி நிறைய காம்பனண்ட் இருக்குது. அதுக்கு நான் ஒவ்வொன்றுக்கு இங்கேருந்து அனுப்பும்போது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, அதை ஹேண்டில் பண்ணுறது கொஞ்சம் நல்லா இல்லை அப்படின்னு நினைக்கும் போது அப்போ ஒரு ஆப்ஷன் இருந்துச்சு, நமக்கு சர்வீஸ் ஃபைல் கிரியேட் பண்ணால் எல்லாத்துக்கும் சென்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் கிடைச்சு. ஸோ நம்ம சர்வீஸ் ஃபைல்லேருந்து ஒரு வேரியபிள் கிரியேட் பண்ணோம், ஒரு ஃபங்க்ஷன் கிரியேட் பண்ணோம், அதை எப்படி ஹெட்டரில் யூஸ் பண்ணோம், எப்படி ஆப்பில் யூஸ் பண்ணோம், அப்படி ஒவ்வொரு காம்பனண்ட்லையும் யூஸ் பண்ணோம். ஸோ இப்போ நம்ம இங்கே என்ன பண்ணோம், ஆப்லையும் ஹெட்டர்லையும் மட்டும் தான் யூஸ் பண்ணோம். நீங்கள் இன்னும் நம்மகிட்ட ஒரு ரெண்டு மூணு காம்பனண்ட், ஸோ அது எல்லாத்துலையும் யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி ஒர்க் ஆனிச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் பண்ணுங்கள். ஸோ இந்த சீரீஸில் இந்த மாதிரி நம்ம அற்புதமான வீடியோக்கள் நிறைய பார்த்துக்கிட்டே இருப்போம். ஸோ இந்த கான்செப்டில் நீங்கள் நிறைய ட்ரைன் பண்ண ட்ரை பண்ணால் உங்களுக்கு வந்து மசில் மெமரி மாதிரி பிரெயின் மெமரி எல்லா மெமரியுமே நல்லா பூஸ்ட் ஆகும். ஸோ அப்போது நீங்கள் வந்து ஈஸியாக கோட் அடிக்க முடியும். ஓகேவா? ஓகேடா. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் இதே மாதிரி சூப்பரான டாப்பிக்கோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you. So இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போட்டுருங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிடுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் போட்டு விட்ருங்க. Okay, bye.